எங்கள் வீட்டுக்கிட்ட 3-4 ஹோட்டல் இருக்குங்க. நான் வேலையை முடிச்சுட்டு போகும்போது எந்த ஹோட்டலில் கூட்டம் குறைச்சலாக இருக்கோ அதில் வந்து சப்பாத்தி வாங்கிட்டு போவேன். என் தங்கச்சி தெளிவாக சொல்லுவாங்க எந்த ஹோட்டல் சப்பாத்தின்னு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என் தங்கச்சிக்கிட்ட பண்டரிபுரம் சப்பாத்தினா என்னன்னு தெரியுமான்னு கேட்டேன். திரு திருன்னு முழிச்சாங்க. உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா சந்தோஷப்படுங்க, தெரியாட்டா கவலையே வேண்டாங்க. இருக்கவே இருக்கார் நம்ம பரசுராமன் சார். விவரமா அழகா சுவாரஸ்யமா சொல்லுவார். கேட்போமா அது என்ன பண்டரிபுர சப்பாத்தின்னு?
பண்டரிபுரமும் சப்பாத்தி ரொட்டியும். பண்டரிபுரம் யார்? விட்டலன் எப்படி இடுப்பில் கை வச்சுக்கிட்டு நிற்பார். அந்த தேவி ருக்மாயி தேவி தெரியும். அது என்னது ரொட்டி சப்பாத்தின்னு சொல்றீங்க? ஐயா ஐயா, இந்த பகவான் தெய்வம் சுவாமி இருக்கிறாரே, அவர் இந்த எளிமைக்கு அந்த பக்திக்கு வசப்பட்டு எப்படி அனுகிரகம் செய்கிறார், செய்து கொண்டு இருக்கின்றார். பண்டரிபுரத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு பெண்மணி, அவளுக்கு ஒன்றும் காசு பணம்லாம் அவ்வளவு கிடையாது. அந்த பொண்ணுக்கு நாளைக்கு ஏகாதசி விரதம். ஆனால் அந்த ஏகாதசி விரதத்தை பண்டரிபுரத்தில் போய் இருந்தால் நல்லது இல்லை, இந்த நான் கிளம்பிட்டேன் இந்த அப்படின்னு என்ன பண்ணா, இந்த மாவு இருக்குல்ல மாவு, அந்த மாவு கையை பாருங்க, இது இந்த அளவு அவளை எடுத்து, அவ இருக்கிறது அவ்வளவுதான், அதுவே கையை கொஞ்சம் பெருசாக விரிச்சிட்டோம் போல இருக்கு. அதை எடுத்து இங்கே அதை புடவைல முன்னாடி கட்டிக்கிட்டு, அந்த புடவைய நெய்த நூலை விட தெச்ச நூல் தான் அதிகம், கட்டிக்கிட்டு அங்கே போகிற படகுகள் தான் நிற்குது, வரிசையாக இருக்குது இல்லை, அது அதில் படகுல ஏறி எல்லாம் போயிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணுக்கிட்டேயே காசு இல்லை. ஐயா ஐயா, நான் பண்டரிபுரத்தில் போய் பகவானை தரிசனம் பண்ணணும், அதை கையை காலை நீட்டிக்கிட்டு பைசா இல்லை, இதில் அங்கேருந்து நே பண்டரி விரும்பி பகவான் பா நண்ட அது அது சத்தம் போட்டு வரட்டிட்டு விடுச்சு. என்ன பண்ணுறது, ஆட்களை ஏற்றி போயிட்டு இருக்கு, அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. அப்பா பண்டரிபுரநாதா விட்டலா. இந்த ஏழை பழையங்க இருக்காங்களே, அவங்க சுவாமி கிட்ட பேசும்பொழுது இல்லை, அதை விட ஒரு உயர்ந்த மொழியே கிடையாது சார். நேருக்கு நேரம் சண்டை போடுவாங்க. ஐயா ஆத்தா பெத்தி இல்லை, ஏன் பெத்த மூஞ்சப்பாரு மூஞ்ச, நாங்கள் எங்கே போவோம் சொல்லு ஆத்தா, ஏன் இப்படி படுத்துறேங்களா சொல்லிட்டேன். நல்லா இருப்பாங்க சார், நல்லா இருப்பாங்க சார். கோடிக்கணக்காக பதவியும் பட்டமும் இருந்தும் இல்லாதவர்களுக்கு இருக்கக்கூடிய நிம்மதியும் சந்தோஷமும் அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஜீவன் அந்த அம்மா. அப்பா விட்டலா என்னடா இது சொல்லி மூடலை. அங்கேருந்து ஒரு இளைய பையன் வந்து இளந்தலைமுறைன்னு வச்சுக்கோங்க வந்தான். என்னம்மா அக்கறைக்கு போனோமா? ஆமாம், என்கிட்ட காசு இல்லை, அதனால தான் யாரும் என்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன்றாங்க, நீங்கள் வாங்கம்மா. இல்லை வேறு யாரும் வள்ளியே அந்த படகுல. அம்மா உங்கள் ஒரே ஆளுக்காக கூட நான் படகு விடுவேன் வாங்க. படகுல இந்த ஒரே ஆள் தான் இப்போ ஏற்றி கூட்டிகிட்டு அக்கறைக்கு போய் இறக்கியாச்சு. இந்த அம்மா இறங்கினா, இது எல்லாருக்கும் அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும், படகுலேருந்து இறங்கின உடனே யாரும் திரும்பி பார்க்க மாட்டோம். இறங்கும் போதே திரும்பி பார்த்துக்கிட்டு இறங்க மாட்டோம். இறங்கி இந்த பக்கம் படகு பஸ் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அம்மா இறங்கிட்டு, அப்பா உனக்கு கொடுக்க என்கிட்ட காசு இல்லை, இந்த மாவில் கொஞ்சம் தான் அப்படின்னு திரும்பி பார்க்குற. எங்கே பேசிக்கிட்டே இந்த கட்டி வச்சிருக்கிற மாவு அவுத்தூர் பிடிச்சபடி கொடுக்கலான்னு திரும்பி பார்த்தால் அங்கே வந்த அந்த இளைஞன் படகோட்டியாக வந்தவன் அப்படியே காத்துல இந்த புகை மறைவதைப் போல மறைந்தான் சுவாமி. பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார் வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரு. இந்த பொண்ணு அங்கே போச்சு. மறுநாள் முழுசும் ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் முடிஞ்சு அதுக்கு மறுநாளைக்கு துவாதசி. துவாதசியில் பாரணை பண்ணிடணும். குறிப்பிட்ட நேரம் இருக்குது, அதுக்குள்ளேயும் பாரணை பண்ணுறதுன்னு ஒரு 2 பேருக்கு கொடுத்துட்டு சாப்பிடணும். அன்றைக்கி ஏராளமான பணக்காரர்கள் ஜமீன்தார்கள்லாம் அங்கே பண்டரிபுரத்தில் துவாதசி அன்னைக்கு அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் அங்கே தான் பாருங்க. இந்த அம்மா தாங்கிட்ட இருந்த அந்த அக்குனோட மாவு வச்சு சப்பாத்திட்டு அதை ரொட்டியாக சுட்டு ஆறும் அல்லியா அப்பா கிருஷ்ணா விட்டலா எல்லாரும் அங்கே அந்த செல்வந்தர்கள் கொடுக்கக்கூடிய அதுக்கு போயிருக்காங்க போல இருக்கு, என் வீட்டுக்கு ஆறு வர போகிறாங்க அப்படின்னு வருத்தத்தோடு இருந்த பொழுது அங்கேருந்து பார்த்தா அழகாக ஒரு வேதியர் வந்தார். அம்மா ஐயா வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க கை நீட்டி கேட்டான் சுவாமி. இந்த அம்மா அழகாக தாங்க செஞ்சு வச்சிருக்கிற ரொட்டியிலேருந்து சிலதை கொடுத்தது. அந்த வந்தவர் அங்கேயே சாப்பிட்டார். ஒரு நிமிஷம் கூட ஆகலை, பின்னாடியோ ஒரு பெண்மணியும் வந்துட்டா. அம்மா நான் அவர் சம்சாரம் தான், எனக்கும் கொடு. வந்தது ருக்மாபாய், இந்த வந்தது விட்டலன். இந்த பெண்மணிக்கு தங்கள் வடிவை காட்டி அருள் புரிந்தார்கள். தெய்வம் மனுஷ்ய ரூபேண என்று சொல்லுவார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்து உள் வைக்கப்படும் திருக்குறள் சொல்றதே. தெய்வம் இவ்வாறு தானே வந்து நடத்திய நிகழ்வுகள் இந்த பாரத தேசத்தில் ஏராளமாக இருக்கின்றது. அதைத்தான் தமிழும் பக்தியும் நிகழ்ச்சியில் எளிமையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.